வணக்கம் திரு எம் ஏ சுமந்திரன் அவர்கட்கு. அடிக்கடி உங்களுக்கு கடிதம் எழுத வேண்டியிருக்கிறது. உங்களது ஜாதகத்தில் ஏதோ கிரகப்பிழை இருக்கும் போல் தெரிகிறது. இல்லாவிட்டால் இப்படி அடுத்தடுத்து எதிரிகள் உங்களை சூழ்வார்களா? தேர்தல் வேகமாக நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் உங்கள் மீதான குற்றச்சாட்டுகளும் அதிகரித்துக் கொண்டே போகின்றன. உள்நாட்டிலிருந்தும் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் உங்களை குறிவைத்து பலரும் தாக்கி வருகிறார்கள். காய்க்கிற மரம்தான் கல்லடிப்படும் என்ற பழமொழிக்கேற்ப பலராலும் எதிர்க்கப்படுகிறீர்கள். இனத்துரோகி என்றும் சுயநலக்காரர் என்றும் கட்சியை உடைக்கிறார் என்றும் புலிகளுக்கு எதிரானவர் என்றும் கிறிஸ்தவ மத சார்பாளர் என்றும் உங்களின் மேல் பலவிதமான குற்றங்கள் குவிக்கப்படுகின்றன. நீங்களோ அது பற்றி எந்த கவலையும் இல்லாமல் கூலாயிருக்கின்றீர்கள். குழப்பமாயிருக்கிறது. கட்சியை கைக்குள் கொண்டு வந்துவிட்ட திருப்தியால் வெற்றி தோல்வி பற்றிய கவலை இல்லாமல் இருக்கிறீர்களா? அல்லது அனைத்து கட்சிகளும் உடைந்து போயிருக்கும் நிலையில் பாரம்பரிய கட்சியான நமது கட்சிக்குத்தான் மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற துணிவா? அதுவும் இல்லாவிட்டால் எப்படியும் தேசிய பட்டியலில் உள்ளே நுழைந்து விடலாம் என்ற நம்பிக்கையா? உங்கள் மௌனத்திற்கான காரணம் புரியவில்லை. முந்த நாள் தோன்றிய டாக்டர் அர்ச்சுனாவின் அணியினர் உட்பட அனைவரும் இலத்திரனியல் ஊடகங்களை முடிந்தளவு பயன்படுத்தி தமது பிரச்சாரத்தை வேகமாக நடத்தி வருகின்றார்கள். உங்கள் மேல் சாட்டப்படும் குற்றங்களுக்கு பதில் சொல்ல நிறைய வாய்ப்பிருந்தும் அந்த ஊடகங்களை கூட சரியான முறையில் பாவிக்க தெரியாமல் நீங்கள் மௌனித்திருக்கின்றீர்கள். இது ஞானத்தின் தெளிவா அஞ்ஞானத்தின் விளைவா என்று தெரியவில்லை. பல பேர் என்னை நான் சுமந்திரனின் ஆள் என்று எழுதியும் பேசியும் வருகிறார்கள். நான் யாருடைய ஆளும் அல்லன். இதை பலதரமாய் சொல்லி களைத்து விட்டேன். ஒருவரை பாராட்டினால் அவரின் ஆளென்றும் கண்டித்தால் அவரின் எதிரி என்றும் பொறுப்பற்று நம்மவர்கள் கணித்து விடுகிறார்கள். என்னை பொறுத்தவரை என் இனம் உயர வேண்டும், என் நாடு உயர வேண்டும், இந்த உலகம் உயர வேண்டும். அதற்காகவே சுடுசரங்களை எய்து கொண்டிருக்கின்றேன். உங்கள் மேல் சாட்டப்படும் குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் பிழையானவை என்று நான் சொல்லவும் மாட்டேன். சில விடயங்களில் நீங்களும் சறுக்கி இருக்கின்றீர்கள்தான். மற்றவர்களுடைய சறுக்குதல்களோடு ஒப்பிடுகின்ற போது உங்கள் சறுக்கல்கள் சற்று குறைவாக இருப்பது போல் தெரிகிறது. ஏதோ ஒரு படத்தில் நடிகர் வடிவேலு அவளும் ஒரு பெண்தானே என்று நகைச்சுவையாய் உரைப்பார். அதுபோல நீங்களும் ஒரு மனிதர் தானே, அதனால் பிழையே இல்லாமல் நீங்களும் இருக்க முடியாது என நினைத்தும் உங்களை ஏற்க தோன்றுகின்றது. ஆசிரியர் ஒருவர் மாணவர்களிடம் பூனைக்கு எத்தனை கால்கள் என்று கேள்வி கேட்டு மூன்று கால் என பதில் எழுதி அவனுக்கு பரிசளித்தாராம். மற்ற ஆசிரியர்கள் இது எப்படி சரியாகும் என்று கேட்டதற்கு எழுதியவர்களில் பலர் ஒரு கால் இரண்டு கால் என பதில் எழுத இவன் தான் சரியான விடைக்கு பக்கமாக மூன்று கால்கள் என பதில் எழுதியிருக்கின்றான், அதனால் தான் அவனுக்கு பரிசு என்றாராம். என் முடிவும் அது போன்றதுதான். எனக்கு தெரிந்தவரை போருக்கு பின்னான சில ஆண்டுகளாக நம் இனப்பிரச்சினை பற்றிய விடயங்களை தனியொருவராக நின்று வழிநடத்தும் நீங்கள் நிச்சயம் இனத்துரோகி அல்ல. இலங்கையில் பெரிய பீஸ் வாங்கும் முன்னணி வக்கீல்களில் ஒருவரான நீங்கள் அரசியலுக்கு வந்து பெற வேண்டியதொன்று இருப்பதாக தெரியவில்லை. முழு நேரமாக மற்றவர்களிடம் பழிச்சொல் கேட்டாலும் அது பற்றி கவலைப்படாமல் இனத்துக்காக தொடர்ந்து இயங்கி வருகின்றீர்கள். ஆகவே நீங்கள் நிச்சயமாக சுயநலவாதியும் இல்லை. சம்பந்தர், மாவை, முன்னாள் முதலமைச்சர் உதயன், சரவணபவன் என பலரும் கட்சியை உடைக்கச் செய்த நினைத்த அளவுக்கு நீங்கள் பெரிதாயொன்றும் செய்ததாக தெரியவில்லை. ஆகவே அவர்களை விட்டு கட்சியை உடைத்தவராக உங்களை சொல்வதும் பொருத்தமாய் படவில்லை. நீங்கள் வன்முறைக்கு நான் ஆதரவில்லை என வெளிப்படையாக சொன்னீர்கள், அவ்வளவுதான். அதை வைத்துத்தான் உங்களை புலிகளின் எதிரி என்கின்றார்கள். உண்மையில் மற்ற தமிழ் தலைவர்களில் பெரும்பாலானோர் மனதளவில் புலிகளுக்கு எதிரானவர்கள்தான். தமது வெற்றிக்காகவே அவர்கள் தம்மை புலிகளின் ஆதரவாளர்களாக மனத்தின் கண் மாசோடு காட்டி வருகின்றார்கள். அவர்களோடு ஒப்பிடுகையில் நீங்கள் எவ்வளவோ மேலானவராய்த்தான் படுகிறீர்கள். திருக்கேதீஸ்வரத்தில் அமைக்கப்பட்ட அலங்கார வளைவினை ஒரு பாதிரியார் தலைமையில் வந்த வன்முறை குழு ஒன்று உடைத்தெறிந்த வழக்கினை பலரும் பாராட்டும்படியாய் கிறிஸ்தவ மேலாதிக்கத்தின் அழுத்தங்களுக்கு அகப்படாமல் கிறிஸ்தவராகிய நீங்கள்தான் என்று நடத்தி வருகிறீர்கள். ஆகவே உங்களை கிறிஸ்தவ மதச்சார்பாளராகவும் சொல்ல முடியவில்லை. இப்படியாக உங்கள் மீது சுமத்தப்படும் பழிகளுக்கு பதில் சொல்ல தெளிவான வாய்ப்பிருந்தும் ஏன் நீங்கள் மௌனித்திருக்கிறீர்கள் என்று புரியவில்லை. புத்திசாலித்தனமாய் காய் நகர்த்தும் திறமை கொண்ட நீங்கள் உண்மை வெல்லும் என்பதற்காய் காத்திருக்கின்றீர்கள் என்றும் என்னால் நம்ப முடியவில்லை. எது எப்படியோ அரசியலுக்கு உங்கள் மௌனம் பிழையானதென்றே தோன்றுகின்றது. எங்கள் மக்களிடம் ஒரு குணம் இருக்கிறது. பத்து பேர் சேர்ந்து ஒருவனை பழித்தாலோ புகழ்ந்தாலோ நம்மவர்கள் காரணம் தெரியாமலே பதினோராவது ஆளாக அதனை தாமும் சொல்லத் தொடங்குவார்கள். அப்படித்தான் இன்று உங்கள் மீதான பழி உலகளாவிய ரீதியில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. தேர்தலுக்கு சொற்ப நாட்களே இருக்கும் இந்த நேரத்திலும் ஊடகங்களை பயன்படுத்தி உங்கள் மீதான பழியை விரைவாக துடைக்க முயலுங்கள். இது ஒன்று. அடுத்து, கட்சியை நீங்கள் கையகப்படுத்திய பின்பும் கட்சிக்குள் நிலவி வந்த உட்பகை இன்னும் முடிந்த பாடாய் இல்லை. உங்களுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையில் இன்றும் நிலவி வரும் பனி போரைத்தான் சொல்லுகின்றேன். கூட்டங்களிலும் பேட்டிகளிலும் நீங்கள் இருவரும் பேசும்போது மணிரத்னத்தின் அக்னி நட்சத்திரம் படத்தில் பிரபுவும் கார்த்திக்கும் முட்டிக்கொள்கிற பொழுது கேட்கும் பெரிய இடிச்சத்தம் போல ஒரு சத்தம் கேட்பதாய் நினைக்கத் தோன்றுகின்றது. இன்று கட்சி உங்களின் பயமாகி இருப்பதாய் சொல்லப்படுவதால் அப்பகையை நீக்கும் முதற் பொறுப்பு உங்களுடையதாகிறது. தயவு செய்து புத்தியை கொஞ்சம் மூடி வைத்துவிட்டு இதயத்தை திறவுங்கள். பகை தானாக முடியும். முகத்தில் பூசப்படும் கரி முகத்தை மட்டுமல்ல ஆளையே அசிங்கப்படுத்தும். இன்றைக்கு தமிழரசுக் கட்சியின் முகமாக இருப்பவர்கள் நீங்கள் இருவரும் தான். அந்த உண்மையை உணராமல் ஒருவருக்கொருவர் மாறி மாறி கரி பூச முனைந்தால் அது கட்சிக்கு கரி பூசிய செயலாகத்தான் முடியும். புத்திசாலியான நீங்கள் அதை செய்ய மாட்டீர்கள் என நினைக்கின்றேன். நீங்களும் கட்சியும் உயர்வடைய எனது வாழ்த்துக்கள். நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இங்ஙனம் கம்பவாரதி, இலங்கை ஜெயராஜ்.